2500 ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து வேண்டுனீங்க அப்படின்னு சொன்னால் நினச்சதெல்லாம் 3 மாதத்தில் நிறைவேறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிற ஸ்ரீ காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயில் தாங்க அது. இந்த கோயிலுக்கு தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா 2 என்ட்ரன்ஸ் இருக்குங்க. ஒரு என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம உள்ளே போகலாம். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பெருமாள் இருக்கார், அவரையும் வந்து நம்ம தரிசனம் செய்யலாம். அப்புறம் நந்தீஸ்வரரும் இருக்குங்க, அதையும் வந்து தரிசனம் செய்யலாங்க. இப்போ நம்ம என்ட்ரானோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கார் பார்க்கிங் எல்லாமே வசதியாக இருக்குங்க. உள்ளே நம்ம என்டர் ஆனோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம நேராக பார்க்குறது அங்கே பெருமாள் சாமி. அவர் பார்த்துட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி சிவப்பு பையில் வந்து ஒரு தேங்காய் வச்சு ஒரு டோக்கனையும் கூட சேர்த்து கொடுக்குறாங்க. அது காசு கொடுத்து நம்ம வாங்கணுங்க. வாங்கிட்டு ஆஞ்சநேயருக்கு முன்னாடி வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு கோயிலை சுற்றி 11 முறை வந்து சுற்றி வரணுங்க. அப்போது சுற்றி வரும்போது ஸ்ரீராம ஜெயராம ஜெய் ஜெய் ராமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரணுங்க. நம்ம என்ன நினச்சோமோ அதை வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு அங்கேயே வந்து அந்த பையை கொடுத்துட்டு வரணுங்க. 3 மாதத்தில் வந்து நீங்கள் நினச்சது நடக்கும். அப்படி நடந்ததுன்னு சொன்னால் அந்த பையன் மறுபடியும் வந்து நீங்கள் அந்த டோக்கனை கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நடக்கலை அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அந்த தேங்காயை வாங்கி அங்கே அர்ச்சனை செஞ்சுட்டு அதில் ஒரு இனிப்பு வாங்கி செய்து அந்த தேங்காயில் இனிப்பு செய்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற நம்ம வந்து பெருமாளையும் வணங்கிட்டு போகலாம். நான் வந்தப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பெருமாள் அந்த திருக்கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. ஆண்டாள் அழகர் கல்யாணம் நடந்தது இல்லையா, அதனால விசேஷமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து நாங்கள் பார்த்துட்டு போனோங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறையவே கூட்டம் இருக்குங்க. நீங்களே பார்த்தீங்க இல்லையா, தேங்காய் வந்து நிறையவே கட்டியிருக்கு. நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. அதே மாதிரி நடக்கவும் செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கோயிலை வலம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து யானை மாதிரி பாறை இருக்குங்க. அது இயற்கையாக உருவான பாறை தான் அது அப்படின்னு சொன்னாங்க. அது மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நந்தீஸ்வரரும் இருக்காருங்க. இவரையும் வந்து நம்ம பிரதோஷ நாளில் வந்து வணங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.